ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த 2006லேருந்து நான் ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பயங்கரமாக வந்து வெயில் அடிக்கிறனால நிறைய பேருக்கு வந்து தலை சுத்தல், வாந்தி இந்த மாதிரிலாம் வருது. இது வந்து எதனால அப்படின்னா நம்ம உடம்புல வந்து சோடியம் வந்து ரொம்ப கம்மியாச்சுன்னா இந்த மாதிரிலாம் நமக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா அதிகப்படியாக வேர்க்கிறனால நிறைய சோடியம் வந்து நம்ம உடம்புல வந்து வேர்வையாகவும் யூரின்லையும் போயிடும். ஸோ அதனால இந்த சோடியம் லெவல் கம்மியாகிறனால என்னென்ன பாதிப்புகள் வரும், இது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஹோமியோபதியில இதுக்கு என்ன சொல்யூஷன், இது எவ்வளோ நல்லா இதுல ஹோமியோபதியில சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான். 70%க்கு மேல வந்து நம்ம உடல் வந்து நீர் தான் இருக்கு. நீர் வந்து கரெக்டா பேலன்ஸா இருக்கணும். அந்த நீர்ல வந்து உள்ள வந்து நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கு. நிறைய வந்து சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இதெல்லாம் நம்மளுக்கு மினரல்ஸ் இதெல்லாமே அதுல வந்து நமக்கு டைல்யூட்டடா இருக்கும். இதுல வந்து முக்கியமா வந்து இந்த வெயில் காலத்துல நமக்கு நிறைய வந்து நம்மளுக்கு வந்து வேர்க்குது, ரொம்ப வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா வெறும் தண்ணியை மட்டும் நம்ம ஜாஸ்தி குடிச்சிட்டே இருப்போம். இதனால என்ன ஆகும்னா அதிகப்படியா நமக்கு வேர்க்கும், நிறைய வந்து யூரினும் போகும் நிறைய தண்ணி குடிக்கும் போது. இதுல வந்து நமக்கு வந்து அந்த சோடியம் சத்து, அந்த உப்பு சத்து வந்து வெளியே போயிடும். வெளியே போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா நம்ம உடம்புல வந்து உள்ள வந்து செல்ஸ் வந்து பெருசாயிடும், நீர் வந்து நிறைய இருக்கும் செல்லுக்குள்ள. பட் ஆனா வந்து உங்களுக்கு வந்து அதுல வந்து சோடியம் வந்து கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். பிளட் டெஸ்ட் பார்த்தோம்னா சோடியம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வேற ஒண்ணுமே கிடையாது, நம்மளோட கல் உப்பு, நம்ம சாதாரணமா சமையலுக்கு யூஸ் பண்ற உப்பு தான் சோடியம். அதுலதான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து சோடியம் சத்து வந்து நமக்கு அதுல இருந்து தான் வருது. ஸோ அதனால எந்த ஒரு சமையல் நம்ம சமைச்சாலுமே நம்ம வந்து கண்டிப்பா வந்து உப்பு வந்து போடுவோம். ஈவன் நம்ம ஸ்வீட் செஞ்சா கூட அதுல மைல்டா வந்து கொஞ்சமா வந்து கண்டிப்பா வந்து நம்ம உப்பு சேர்ப்போம் அதுல. இப்போ வந்து வெயில் காலத்துல வந்து அதிகப்படியா வேர்க்கிறனால நம்ம வந்து நிறைய தண்ணி குடிப்போம். பட் ஆனா உப்பு சத்து வந்து அதனால நமக்கு கம்மியாயிட்டே இருக்கும். அதாவது இந்த சோடியம் லெவல் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் ஹைப்போநாட்ரீமியா. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா டக்குன்னு வந்து என்ன ஆகும்னா திடீர்னு வந்து வாமிட் வர்ற மாதிரி இருக்கும், உங்களுக்கு தலை சுத்தல் வரும், உங்களுக்கு திடீர்னு சோர்வாவாங்க, உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு படுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய வந்து ரீசெண்டா வந்து இந்த வெயில் காலத்துல வந்து பயங்கரமா வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் போய் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் ஏத்தி இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே முக்கியமான காரணம் என்னன்னா நமக்கு வந்து உடம்புல வந்து அந்த உப்பு சத்து வந்து கம்மியா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட் சொல்யூஷன் வந்து டெய்லி வந்து நீங்க வந்து காலையிலேயே வந்து ஒரு நீர் மோர் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க வீட்டுல. இதை செஞ்சு வச்சுட்டு 1 hour once இல்லாட்டி அந்த மாதிரி உங்களுக்கு எப்பப்பெல்லாம் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கும் அந்த டைம்லாம் கொஞ்சம் இது வந்து நிறைய நீங்க குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா கூட இந்த சோடியம் பேலன்ஸ் வந்து நம்மளுக்கு எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த சோடியம், பொட்டாசியம் இதெல்லாம் எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பேலன்ஸ் வந்து நம்மளோட பாடியில வந்து மெயின்டைன் ஆகும் நமக்கு. முக்கியமா இந்த வெயில் காலத்துல வந்து இளநீர் குடிக்கலாம், அதே மாதிரி நீர்மோர் குடிக்கலாம். இதுலதான் வந்து உங்களுக்கு தண்ணி கண்டென்ட்டும் நிறைய, இதுல வந்து உங்களுக்கு சோடியமும் நிறைய இருக்கு. உங்களுக்கு டெய்லி வந்து இளநீரும் குடிக்கிறீங்க, நீர்மோரும் குடிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்ல என்னால வந்து இளநீர் மட்டும்தான் என்னால குடிக்க முடியும், நீர்மோருக்கு எனக்கு டைம் இல்ல என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து எய்தர் இளநீர் மட்டுமே குடிக்கலாம். ஆனா டெய்லி குடிக்கிற மாதிரி இருக்கணும் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க நீர் மோரை நிறைய உப்பு போட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. ப்ரெஷர் கம்மியா இருக்கிறவங்க நல்லாவே இதை வந்து குடிக்கலாம். அதே மாதிரி ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறவங்க உப்போட கண்டென்ட்டை வந்து நீங்க கொஞ்சம் மைல்டா போட்டுக்கோங்க. எந்த உப்புனாலும் போட்டுக்கலாம், இந்த உப்பும் போட்டுக்கலாம். நீங்க சாதாரணமா வந்து கல் உப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம அயோடைஸ்டு சால்ட் விற்கிது இல்லையா, எந்த உப்புனாலும் போட்டு. ப்ரெஷர் கூட இருக்கவங்க கரெக்டான அளவு போட்டு நீங்க குடிங்க. பட் ஆனா ரொம்ப வேர்க்கிற சுபாவம் இருக்கு, உங்க உடம்புல வந்து ஜாஸ்தி வேர்க்குது, நீங்க நிறைய தண்ணி குடிக்கிறீங்க, நிறைய யூரின் போறீங்க, நிறைய டயர்ட் ஆகுது அப்படின்னா இந்த உப்போட கண்டென்ட் நம்ம உடம்புல கம்மியா இருந்தாலையும் இது ஒரு முக்கியமான ரீசனா இருக்கலாம். ஸோ என்னென்ன ரீசன்னாலதான் நம்மளுக்கு வந்து இந்த உப்பு வந்து கம்மியாகும் நம்ம உடம்புலன்னா, ஒண்ணு வந்து நீங்க அதிகப்படியா வந்து நீங்க வந்து பயங்கரமா எக்ஸசைஸ் பண்றீங்க, எக்ஸசைஸ் பண்ணும்போது நீங்க நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருக்கீங்க, நிறைய வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து ஸ்வெட்ல போயிடுது. பட் ஆனா வந்து நீங்க அதுக்கேற்ற மாதிரி எலக்ட்ரோலைட்ஸ், நீங்க அந்த உப்பு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து எலக்ட்ரோலைட் ஜூஸ் இந்த மாதிரிலாம் விற்கிது இல்லையா, இந்த மாதிரி எதுவுமே நீங்க குடிச்சு அதை சரி பண்ணல அப்படின்னா நமக்கு இந்த உப்பு சத்து வந்து இந்த ஹைப்போநாட்ரிமியா ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ஏதாவது வந்து நீங்க மெடிசன் சாப்பிட்றீங்க, இப்போ வந்து நிறைய வந்து எனக்கு வந்து காலில் நீர் கோர்த்துருக்கு, அதனால யூரின் போற மாதிரி நான் நிறைய வந்து டயூரெட்டிக்ஸ் சாப்பிட்றேன், ஆன்டி டிப்ரெசன்ட் மாத்திரை சாப்பிட்றேன்னா அதோட சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வந்து நீர் சத்து வந்து நமக்கு வந்து இந்த எலக்ட்ரோலைட்ஸ் வந்து இம்பேலன்ஸ் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, கிட்னில ப்ராப்ளம் இருக்கு, லிவர்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலும் நமக்கு வந்து அந்த ஏஜ் ஆன மக்களுக்கு வந்து நிறைய அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து ஹைப்போநாட்ரீமியா, இந்த உப்பு வந்து கம்மியாகிற ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் நம்ம ப்ராப்பரா எந்த அளவு வந்து நம்ம தண்ணி குடிக்கணும், எந்த அளவு வந்து உப்பு வந்து கண்டென்ட் உள்ள தண்ணி குடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு உண்மையா நடந்த ஒரு நிகழ்வை சொல்றேன். சிந்தியா லொசேரோன்ற ஒரு 28 வயசு ஒரு லேடி 2005ல பாஸ்டன்ல மேரத்தான் ஓடினாங்க. ஒரு கண்டினியூஸா வந்து அன்னைக்கு வந்து பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருந்தனால நிறைய வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த ஓடுற மேரத்தான் ஃபுல்லாவே. பட் ஆனா வந்து அவங்களோட அந்த தண்ணியில எந்த விதத்துலயுமே வந்து அவங்க எலக்ட்ரோலைட்ஸ் எதுவுமே வந்து மிக்ஸ் பண்ணல அவங்க. ஸோ அந்த பொடி மாதிரி நமக்கு எலக்ட்ரோலைட் பேக்கெட்ஸ் எல்லாம் விற்கிது இல்லையா, லைட்டா எப்பயாவது ஒரு 2-3 பாட்டில்ஸ்க்கு ஒருக்கையாவது லைட்டா அதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். பட் ஆனா அவங்க எதுவுமே அதை வந்து பண்ணாதனால என்ன ஆச்சுன்னா அந்த மேரத்தான் முடியும் போது மயக்கம் போட்டு விழுந்தாங்க. விழுந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்க இறந்துட்டாங்க. ஸோ இது என்ன ரீசன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஹைப்போநாட்ரமியா தான். உடம்புல வந்து நீர் சத்து வந்து உங்களுக்கு வந்து இருக்கு, பட் ஆனா உப்பு சத்து வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த ஹைப்போநாட்ரமியானால தான் இந்த மேரத்தான் ஓடும் போது ஒரு 28 வயசு தான் அந்த லேடிக்கு அவங்க வந்து இறந்துருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் தான் நமக்கு. ஸோ நம்ம வந்து வீட்டில் நம்ம சும்மா இருந்தா கூட இந்த வெயில் காலத்துல நமக்கு நிறைய ஸ்வெட் ஆகுது, இதுக்கு தண்ணி மட்டும் போதாது. நம்ம வந்து கண்டிப்பா வந்து எய்தர் நீர் மோர், இளநீர் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டாகணும். ஹோமியோபதியில பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கு. நாட்ரம் மர்னு ஒரு மெடிசன் இருக்கு. இந்த மெடிசனை ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை இந்த வெயில் காலத்துல நிறைய ஸ்வெட் ஆகும்போது நீங்க தண்ணியோட குடிக்கும் போது இந்த மாத்திரையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சோடியம் லெவல் வந்து உங்களுக்கு குறையாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு எதுவும் வந்து டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.